நம்ம பிசினஸ்க்கு யார் இடைஞ்சலா இருந்தாலும், ஏன் அது என் கூட பிறந்த அண்ணனாவே இருந்தாலும் அவன் தான்டா என்னோட எதிரி. நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் பண்ணது பாவம் இல்லடா, இதுக்கு பேரு தியாகம்.
சரி, கோவப்படாத. இப்படி டக்குன்னு சொன்ன உடனே ஏதோ டென்ஷனில் பேசிட்டோம். இப்போ சொல்கிறா அங்கே என்ன நடந்துச்சுன்னு.
நீதி நேர்மை நியாயம்னு நமக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தான். அதான் இன்னைக்கு வேலைக்காரி கொடுத்த அந்த காஃபில ஸ்பெஷல் ட்ரக்க கலந்துட்டேன். அதை அவனும் எடுத்து குடிச்சிட்டு கார் எடுத்து ஆபீஸ் கிளம்பிட்டான். இப்போ கிளம்பி போனவன் மறுபடியும் திரும்பி வர மாட்டான். எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகி செத்து கிடப்பான். அதனால நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. யாருக்காகவும் நம்ம பிசினஸ காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது.
சந்தோஷ், உன்னை நினைச்சாலே உள்ள இருக்குதுடா. எங்க எல்லாருக்குமே ரொம்ப பெருமையா இருக்குடா. பிசினஸா கூட பிறந்த அண்ணனான்னு வர்றப்ப எனக்கு பிசினஸ் தான் முக்கியம்னு உங்க அண்ணனையே ஸ்கெட்ச் போட்டு தூக்குன பாத்தியா? உண்மையிலேயே நீ வேற லெவல்ரா.
சரி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப நேரம் போன்ல பேசக்கூடாது.
ம்
எங்க அண்ணன் செத்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய பார்ட்டி அரேஞ்ச் பண்றேன், அதுல மனசை விட்டு பேசலாம். இப்ப நான் போனை வைக்கிறேன்.
சரிடா மச்சான், பாய்.